அப்போ சளி நாம் குணப்படுத்தினா தோலில் நோய் போயிடும். அப்போ சளியை நாம் குணப்படுத்தணும். சளி வர்றதுக்கு வந்து பல காரணங்களுக்கு ட்ரிப்போ இன்ஜெக்ஷனோ ஏதோ ஒன்று போடணும்னு சொல்லியிருப்பாங்க. நாம் முறையாக கொஞ்சம் பரவாயில்லைங்கிறப்ப நம்ம வீட்டு சூழ்நிலையோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த மருந்துகள் முழுமையாக நாம் எடுத்திருக்க மாட்டோம். அப்போ அந்த காய்ச்சலோட தாக்கமோ அப்போ அந்த வயிறு வரப்போ நாம் என்ன, நாம் ரொம்ப சாப்பிட்றோம், சாப்பாட்டை குறைக்கணும்பாங்க. சாப்பாட்டை குறைச்சா அனிமிக் ஆயிடுவாங்க, கைகால் பலம் இல்லாமல் உடம்புல தெம்பு இல்லாமல் போயிடும். ஆகவே எல்லாத்தையும் சாப்பிடணும். ஜன்னிங்கிறது மொத்தம் 13 வகை. சுகஜன்னிம்பாங்க, அந்த மாதிரி 13 வகை இருக்குது. எந்த மாதிரி ஜன்னியாக இருந்தாலும் தோல் நோய்ங்கிறது வந்து ஃபஸ்ட்டு சளி இருந்தால் தான் தோலில் நோயே வரும். அப்போ சளி நாம் குணப்படுத்தினா தோலில் நோய் போயிடும். அப்போ சளியை நாம் குணப்படுத்தணும். சளி வர்றதுக்கு வந்து பல காரணங்களுக்கு அதில் ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க. உடம்புல எதிர்ப்பு சக்தி குறையும் பட்சத்தில் குழந்தையாகவோ பெரியவங்களாகவோ அடிக்கடி சளி பிடிக்கும். அந்த சளி பிடிக்கிறப்ப லேசாக உடம்புல பிக்கிற குணம் வரும். அதுக்கு பண்ண சொறி சொறி ஏதாச்சும் ஒரு தோலில் மார்க் வரும். சில பேர்த்துக்கு கருப்புள்ளி வரும், சில பேர்த்துக்கு எத்தனையோ தோலில் நோய் வரும். அதுக்கு சளி இருக்குது, சளி இரும்பலாகோ சைனஸாக இருக்குன்னு பட்சத்தில் தோலுக்கு வந்து அடிப்படை சளி. அப்போ நுரையீரல் நாம் பலப்படுத்தணும். நான் 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இன்ட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு போட்டுக்கணும். 4 மிளகு, 4 கிராம்பு, 4 பூண்டு பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காய் பொடி அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன்.
சரிங்க.
இதெல்லாம் ஒன்றா மொத்தம் 6 ஐட்டம். மிளகு 4, கிராம்பு 4, பூண்டு பல் 4, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காய் பொடி அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன். இதெல்லாம் ஒன்றா ரெண்டாக தட்டிக்கணும். ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணியில் கலக்கணும். அரை டம்ளராக சுண்டை வச்சு வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடிக்கணும். தொடர்ந்து 5லேருந்து 8 நாளைக்கு பண்ணுனா சளி இரும்பல் முற்றிலும் குணமாகும். அதனால் வரக்கூடிய தோல் நோய்கள் முற்றிலும் குணமாகும். நான் பால் குடிக்க மாட்டேன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அரை டம்ளராக சுண்டை வைங்க, வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து 8லேருந்து 5லேருந்து 8 நாள் இல்லாட்டி 12 நாள் குடித்தா சளி இரும்பல் அதனால் வரக்கூடிய தோல் நோய்கள் முற்றிலும் குணமாகும். சரவாங்கி அப்படிங்கிறது ஜாயிண்டில் ஒரு காய்ச்சல் வருது, சளி வருது அப்படின்னா நீங்கள் வீரியமான மாத்திரைகள் ஏதாவது சாப்பிட்றப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு குணமாயிரும். அப்போ நடுவில் நீங்கள் அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒருத்தர் 4 நாளைக்கு மருந்து கொடுத்துருப்பாங்க, இல்லை 4 நாளைக்கு ட்ரிப்போ இன்ஜெக்ஷனோ ஏதோ ஒன்று போடணும்னு சொல்லியிருப்பாங்க. நாம் முறையாக கொஞ்சம் பரவாயில்லைங்கிறப்ப நம்ம வீட்டு சூழ்நிலையோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த மருந்துகள் முழுமையாக நாம் எடுத்திருக்க மாட்டோம். அப்போ அந்த காய்ச்சலோட தாக்கமோ சளியோட தாக்கமோ எல்லாமே வைரஸ் தான்.
அந்த வைரஸ் போய் ஜாயினில் நின்றுக்கும். அப்போ என்னென்னா அந்த ஜாயினில் வந்து உங்களுக்கு கை மடக்கவோ நீட்டவோ வராது. அதுக்கு தான் சரவாங்கின்னு சொல்லுவாங்க. அந்த சரவாங்கியாக இருந்தாலும் அதே வெள்ளருக்க மூக்கு 7 அரைச்சி ஒரு நாளைக்கு 2 வேளை 12 நாளைக்கு சாப்பிட்டால் அந்த ஜாயினில் இருக்கிற வைரஸ் முற்றிலும், அந்த வைரஸ் செத்து நோய் முற்றிலும் குணமாகும். கைகால் அந்த வலியோ அந்த கை அந்த ஜாயினில் வீக்கம் வர்றது எல்லாமே முற்றிலும் குணமாயிரும். குடல் தன்னோட வேலை ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் இழக்கும் பட்சத்தில் குடல் வாதம் என்று கூறுவார்கள்.
சரி.
சாப்பிட்ற உணவுகள் பெருங்குடல் சிறுகுடல் மலக்குடலுக்கு வரணும். சாப்பிட்ற உணவு எடுத்ததையும் மலக்குடலுக்கு வருதுன்னா அப்போ அந்த பெருங்குடலும் சிறுகுடலுக்கு வேலை இல்லை. அப்போ குடல் வீங்கினா தான் அந்த சாப்பிட்ற உணவுகள் மலக்குடலுக்கு வரும். அப்போ தான் அந்த தொப்பைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வயிறு வரப்போ நாம் என்ன, நாம் ரொம்ப சாப்பிட்றோம், சாப்பாட்டை குறைக்கணும்பாங்க. சாப்பாட்டை குறைச்சா அனிமிக் ஆயிடுவாங்க, கைகால் பலம் இல்லாமல் உடம்புல தெம்பு இல்லாமல் போயிடும். ஆகவே எல்லாத்தையும் சாப்பிடணும். சாப்பிட்டவுடன் மலம் போகிற உணர்வு இருந்தாலும் உடல் எடை அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு உடம்பு மட்டும் பெருத்து போயிட்டுருக்குன்னாலும் உடம்பு எடை குறையணும் அப்படின்னாலும், இல்லை எனக்கு இன்னுமே குறையணும் அப்படின்னு மனசில் நினச்சாலும் கேட்டாலும், தனியாக ஒரு கைப்பிடி, வரக்குத்துமல்லி ஒரு கைப்பிடி, சீரகம் 2 ஸ்பூன், 2 டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக சுண்ட வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை குடிக்கணும். காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து 48 நாளைக்கு குடித்தால் 3லிருந்து 4 கிலோ எடை குறையும். நீங்கள் சாப்பாடு குறையக்கூடாது. அதே மாதிரி குடல் வீங்கின மாதிரி இருக்குது, குடல் தொப்பையாக இருக்குன்னா சுத்தமாக இருக்காது, உடம்பு வற்றி போயிடும். ஜன்னிங்கிறது மொத்தம் 13 வகை.
ஆ.
சுகஜன்னிம்பாங்க, அந்த மாதிரி 13 வகை இருக்குது. எந்த மாதிரி ஜன்னியாக இருந்தாலும் சங்குப்பூன்னு சொல்லுவாங்க, ப்ளூ கலர் சனீஸ்வரன் கோயிலுக்கெல்லாம் போடுவாங்க. அதனோட விதையை சேகரிக்கணும். சேகரித்து நெய் விட்டு வறுக்கணும். நெய் விட்டு வறுத்து அரைச்சிக்கணும். 15 வயசுக்கு மேலேனா காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு அரை ஸ்பூன் அந்த நெய் விட்டு வறுத்த சங்குப்பூவோட விதையை தேன் கலந்து சாப்பிடணும். 24 நாளைக்கு காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு 24 நாளைக்கு சாப்பிட்டா 13 வகையான ஜன்னிகள் குணமாகும்.
இது வர்றதுக்கான காரணம் என்னங்கய்யா? ஃபிட்ஸ் வர்றது.
ரத்தம் ரிட்டர்ன் ஆகுதுன்னு அர்த்தம். உடம்பு அதீதமாக ஈரமாக இருப்பாங்க அவங்களுக்கு. அடிக்கடி இந்த கெண்டை பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஈரத்தன்மையில் இருந்தாவே கெண்டை பிடிக்குது, நம்னஸ்ன்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில். சில பேர்த்துக்கு விருத்துக்குதும்பாங்க, சில பேர் கொரக்களி பிடிக்குதுன்னு. ஒவ்வொரு ஏரியாவோட வார்த்தைகள் அது.
அப்போ ரத்தம் வந்து அந்த ஃப்ரீக்வெண்ட்டாக மூவ் ஆகணும். இப்போ நீங்கள் கரண்ட்டு சாக்கடிச்சா ரத்தம் ரிட்டன் ஆகுதே இல்லையா, உருவுற மாதிரி, அதுதான் ஜன்னிங்கிறது பேர்.
ஆமா. ம்.
அப்போ அந்த சங்குப்பூவோட விதை சாப்பிட்றப்ப என்னென்னா என்டையராக ரத்தத்தை வந்து ஏகமாக எல்லா நரம்புலையுமும் அழகாக நகுத்தும்.
ம்.
அப்போ எந்த சூழ்நிலையிலும் அந்த வெற்றிடம் இருக்காது. வெற்றிடம் இருந்தால் தான் அந்த கை வெடுக்குன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் இப்படி வச்சுருந்தீங்கன்னா கை விருத்துக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, 2 தடவை ஆட்டுனா கை நார்மலாக.
ம்.
அதே மாதிரி அந்த சங்குப்பூவோட விதை நெய் விட்டு வறுத்து அரைத்து சாப்பிட்றப்போ ஜன்னியும் குணமாகும், இந்த ரத்த ஓட்டம் சீராகும். அப்போ வலிப்பு நோய் 24 நாளில் முற்றிலும் குணமாகும். காது வலினாவே சளிக்கு தான், முதல் சொன்னதே தான்.
ஆ.
4 மிளகு, 4 கிராம்பு, 4 பூண்டு பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன், ஒன்றா ரெண்டாக தட்டிக்கணும். 1 டம்ளர் பால், 1 டம்ளர் தண்ணி, அரை டம்ளராக சுண்டை வச்சு வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடிக்கணும்.
ம்.
காதில் ஏதோ ஒரு சொட்டு 2 சொட்டு ஏதோ ஒரு எண்ணெய் விட்டிங்கனாலும் காது வலி முற்றிலும் குணமாகும்.
ம்.
அடுத்தது கண் பார்வை தெளிவடைய, ரெட்டினா, குளுக்கோமா, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் பொறை விழுந்திருக்குது, கண்ணில் அந்த கலர் வந்து முழுமையாக தெரிய மாட்டேங்குது, சாயந்தரமான பிரச்சனையாகுது அப்படின்னாலும்.
கண் பார்வைங்க.
கருவேப்பிலை விட்டமின் குறைபாடு, விட்டமின் ஏ அண்ட் டி குறைபாடு. இப்போ ஏ அண்ட் டி எதில் இருக்குன்னா கருவேப்பிலையில் மட்டுமே இருக்கிறது. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணீரில் கலந்து அரைச்சி வடிகட்டி சார குடிக்கணும். காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு 48 நாளைக்கு. அதே நேரத்தில் ஒன்றுக்கு போகிறப்ப சிறுநீர் கழிக்கும் பொழுது வரும் பொழுது ஒவ்வொரு சொட்டு விரலை தொட்டு கண்ணுக்குள்ளே இழுக்கணும். 2 கண்ணுக்கு. ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்கள் ஒன்றுக்கு போகிறீங்களோ சிறுநீர் கழிக்கிறீங்களோ அப்போ விரலை தொட்டு கண்ணுக்குள்ளே 2 கண்களிலும் வைத்தால் கண் பார்வை எதுவாக எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் முற்றிலும் உங்களுக்கு குணமாகும் 48 நாட்களில். பாத வெடிப்புங்கிறது பித்தம், பித்தத்தினால் வர்றதா பாத வெடிப்பு. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணியில் கலந்து அரைச்சி வடிகட்டி சார குடிக்கணும். காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து 48 நாளைக்கு பண்ணால் பித்த வெடிப்புகள் வராது. சிரமப்படாமல் மலம் இலகி போகணும்னா ஆடு மாடோட தத்துவம். ஆடு மாடு பல்லு விளக்காது, வாய் கழுவாது, அதை எதுக்கு அது எப்போ தோணுதோ அந்த தண்ணி குடிச்சிட்டே இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணுமோ காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி 3 டம்ளர் குடிக்கணும். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் 10 நிமிஷம் இடைவெளி.
ம்.
அப்போ மலம் இலகி போகுது. அப்போ அந்த உமிழ்நீர் தான் மருந்து. இப்போ உங்களுக்கு கையில் ஏதாச்சும் ஒரு காயமோ ஒரு சூடு பட்டால் உங்களுக்கு கை விரல் ஆட்டோமேட்டிக்காக வாய்க்குள்ளே போகுதோ போகிறது இல்லையா?
போகுது.
அப்போ அந்த உமிழ்நீர் தான் நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது.
ம்.
ஆகவே காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி 3 டம்ளர், ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் 10 நிமிஷம் இடைவெளி, மலம் இலகி போகுது. முடிஞ்ச வரைக்கும் நாம் அதை சாப்பிட்டா தான் மலம் போகும்னா ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு கரெக்டாக அமையாத, அப்போ சிரமப்படுவீங்க.
ம். ம்.
அதனால் இது ஆடு மாடோட தத்துவமாக பல்லு விளக்காமல் வாய்களவாக பத்தண்ணி குடிங்க, நடுவில் காப்பி டீ என்ன வேணாலும் குடிக்க, அழகாக மலம் இலகி போகும். அதுக்கப்புறம் நீங்கள் பல்லு விளக்குங்க, என்ன வேணால் பண்ணுங்க, அது உங்களுடைய மனசுக்கு சிரமம்.
சரிங்கய்யா. நன்றிங்கய்யா.
சந்தோஷம்.